அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இருக்கிற லேண்டு தான் பார்க்குறேங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கோவை என்ஹெச்சில் மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கிபாளையம் ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பஸ் ரூட்டு, தார் ரோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோடு, அந்த ரோடு மேலேயே வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து ஐநூறு அடி ரோட் ஃபேஸிங் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு தென்னை மரத்தோட இந்த லேண்டு வந்து இருக்குதுங்க. பேலன்ஸ் எல்லாமே வந்து எம்டி லேண்டு தான். ஒரு முப்பத்தஞ்சு தென்னை மரம் மட்டும் இருக்கும். தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் தென்னை மரங்களுக்கு. நல்ல ஈல்டல் இருக்குதுங்க. இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியிலிருந்து கொஞ்சம் பிரித்து கொடுக்குற பூமி தான். ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு மட்டுமே. அந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து எதுவும் தரமாட்டாங்க. நம்ம தான் போர் போட்டு ஈபி வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஈபி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்டுக்கு முன்னாடியே இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து ஈபி கம்பமும் இருக்குது. அதிலிருந்து அப்படியே வந்து நம்ம ஈபி வாங்கிக்கலாம். போர் மட்டும் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு farm ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வாங்கி நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த லேண்டு சூட் ஆகுங்க. ரோட் ஃபேஸிங் இருக்குங்காட்டி பிரிச்சும் கூட கொடுக்கலாம். ஒரு எழுபது சென்ட் ஐம்பது சென்ட் அந்த மாதிரி பிரித்து சேல் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த லேண்டு வந்து சூட் ஆகுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா மேற்கு பக்கம் கேரளா பக்கம் வந்துடுதுங்க. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ரீசேல் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஒரு farm ஹவுஸ் பண்ணணும், நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னீங்கனாலும் கண்டிப்பாக வந்து இந்த லேண்டு வந்து சூட் ஆகுங்க. ரொம்ப சூப்பரான லேண்டு, மெயின் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. லேண்டோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது இல்லாமல் ஏதாச்சும் டவுட் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு இல்லாமல் அதே ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட லேண்டு வந்து நிறைய இருக்குது. ஐம்பது சென்ட்டிலிருந்து அஞ்சு ஆறு ஏக்கர் வரைக்குமே வந்து அந்த ஏரியாக்குள்ளேயே வந்து நம்மகிட்ட லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.